அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை 2/7/2024 ஆணி 18 செவ்வாய்க்கிழமை. அன்பானவர்களே, மற்றவர்கள் மீது பழி சொல்லாமல் வாழ பழகிக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் மீது பழி சொல்லாமல் வாழ பழகிக் கொள்ளுங்கள். நடப்பதற்கெல்லாம் மற்றவர்கள் மட்டுமே பொறுப்பாக மாட்டார்கள். நிச்சயம் அதில் நம் பங்கும் இருக்கும். இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் மீது பழி சொல்லாமல் வாழ பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு பல பாடங்களை கற்றுத்தரும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக, சாதகமான நாளாக இருக்க வாழ்த்துக்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.